அனைவருக்கும் வணக்கம். சங்கீத இளவல் நிகழ்ச்சியின் 21வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் chandrabose அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவர் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் கடந்த 20 பகுதிகளாக பார்த்தோம். இந்த 21வது பகுதி chandrabose இசையமைப்பாளருடைய கடைசி பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 16/6/1987 சென்சார் செய்யப்பட்டு பத்திரிகையாளர்களுக்கு போட்டு கட்டப்பட்ட படம் அவள் போட்ட கோலம்.
என்ன சொல்ல உதடு துடிக்கும் உண்மை சொல்ல.
ஆனால் இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகவே இல்லை.
மன்னவனே மாலையிட்டேன் சேலையினால்
படத்தின் LP ரெக்கார்டுகள் 1986 வெளிவந்துவிட்டது.
வேலியிட்டேன் வந்து விட்டேன் என்னை
அவள் போட்ட கோலம் திரைப்படம் 8 ஆண்டுகள் கழித்து 8/8/1995 வெளியானது.
என்னை எழுதி தந்து விட்டேன் என்ன சொல்ல
இந்த பாடலை பாடியவர் வாணி ஜெயராம்.
சொல்ல உதடு துடிக்கும் உண்மை சொல்ல.
வாணி ஜெயராமோடு இணைந்து பாடியவர் TL Thiagarajan.
சொல்லிவிட்டாய் மனசை லேசாய் கிள்ளிவிட்டாய்.
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
சித்திரமே மாலையிட்டாய் சேலையினாய்
chandrabose இசையில் ஒரு இனிய பாடல்.
வேலியிட்டாய் வந்து விட்டாய் உன்னை எழுதி.
அவள் போட்ட கோலம் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் பெண் சொன்னால் அந்த சொர்க்கம் வணங்கும்.
பெண் சொன்னால் அந்த சொர்க்கம் வணங்கும் ஆகாயம் உள்ளங்கையில்.
வாணி ஜெயராம் மற்றும் KS Chitra இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
சூரியன் சந்திரன் உள்ள வரைக்கும் கற்புக்கும் பண்புக்கும் மதிப்பு
கவிஞர் வைரமுத்து எழுதிய பாடல் இது.
காக்கும் பெண் சொன்னால் அந்த சொர்க்கம் வணங்கும்.
அவள் போட்ட கோலம் ராஜேஷ் அம்பிகா நடித்தது. Direction K Vijayan. இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் போடா நீ ஒரு பைத்தியம்.
போடா நீ ஒரு பைத்தியம், கங்கை ஏது
இந்த பாடலை மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார்.
ஒரு கானல் ஏது, ரெண்டும் ஒன்றா நீயே கூறடா.
புலவர் புலமைப்பித்தன் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
எண்ணி பாரடா. போடா நீ ஒரு பைத்தியம்.
இந்த பாடலுக்கு வீடியோ பிரதி இல்லை.
கங்கை ஏது ஒரு கானல் ஏது, ரெண்டும் ஒன்றா.
15/1/1995 வெளியான திரைப்படம் நான் பெத்த மகனே. நிழல்கள் ரவி, ராதிகா, கவுண்டமணி நடித்த இந்த படத்தின் டைரக்ஷன் we Sekar. இதில் இடம்பெற்ற ஒரு பாடல்
மஞ்ச குருவிய நெஞ்ச தழுவுவது எதுக்காக எதுக்காக?
இந்த பாடலை கவிஞர் வாலி எழுதியிருப்பார்.
தஞ்சமடைந்த பின் கொஞ்சி குழவுவது அதுக்காக.
இந்த பாடலை பாடியவர் SPB.
உங்க பானையில் புதுச்சோறு பால பொங்குற பெரு.
எஸ்பிபியோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் பத்மா.
சேலைய புது வேட்டி தொட்டு பேசுற திருநாள்.
நான் பெத்த மகனே படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க சின்ன மாமாவே.
மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க சின்ன மாமா.
இந்த பாடலை பாடியவர் எஸ் ஜானகி.
புருஷன் நீங்க கோபப்பட்டா சின்ன பொண்ணு நான் என்ன செய்வேன்?
கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல் இது.
மன்னிச்சிடுங்க மாமா, மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க.
எஸ் ஜானகியோடு இணைந்து பாடியவர் எஸ்பிபி.
மன்னிக்கணுமா மன்னிக்கணுமா சின்ன பூ.
நான் பெத்த மகனே படத்தில் இடம்பெற்ற டைட்டில் சாங் மன்னாதி மன்னனும் பின்னாலே வருவான் என் பையன் முகம் பார்த்து.
மன்னாதி மன்னனும் பின்னால வருவான் என் பையன் முகம் பார்த்து.
இந்த பாடலை எஸ் ஜானகி பாடியிருப்பார்.
ஆதிராசனும் அச்சப்பட்டு நிற்பான் என் பையன் நட பார்த்து.
கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல் இது.
அவன் யாரு அழகா வரும் தேரு.
chandrabose இசையில் ஒரு இனிய பாடல்.
மன்னாதி மன்னனும் பின்னால வருவான் என் பையன் முகம் பார்த்து.
1995ஆம் ஆண்டுக்கு பிறகு 6 வருடங்கள் திரைத்துறையை விட்டு விலகியிருந்தார் chandrabose. 2001ஆம் ஆண்டு சிகாமணி ராமாமணி என்ற படத்திற்கு இசையமைத்தார். 18/5/2001 வெளியான சிகாமணி ரமாமணி படத்தில் எஸ் Ve Sekar, Urvashi, Manorama நடித்திருப்பார்கள்.
ஆம்பளைக்கு தண்டனையே திருமணம்தான்.
அந்த தண்டனையும் ஒரு வித
கவிஞர் பிறைசூடன் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
தண்டனையும் ஒரு விதத்தில் தனி சொகந்தான்.
ஆம்பளைக்கு
இந்த பாடலை பாடியவர்கள் சீர்காழி சிவசிதம்பரம், பாலக்காடு ஸ்ரீராம்.
கைதி விடுதலையே அடைவதில்லை.
chandrabose இசையில் ஒரு கலகலப்பான பாடல்.
அந்த குடும்ப சிறை இல்லை எனில் வம்சமில்லை.
சிகாமணி ராமாமணி படத்தில் பழைய பாடல்களின் மெட்டில் ஒரு பாடல்.
கையும் கையும் கலந்தே கல்யாணம் ஆனதே லைஃப் என்னும்
இந்த பாடல் காட்சியில் ஊர்வசியின் நடிப்பு ரசிக்கும்படி இருக்கும்.
வந்தால் உன்னை கட்டி அணைப்பேன். மோகம் வந்தால்
பாடல் வரிகள் மிகவும் காமெடியாக எழுதப்பட்டிருக்கும்.
மோகம் வந்தாலோ முத்தமே கொடுப்பேன். கையும் கையும்
ஊர்வசிக்கு கடுமையான போட்டியை கொடுப்பவர் மனோரமா.
சாதுரியம் பேசாதடி, ஏன் உறவுக்கு பதில் சொல்லடி.
இருவர் நடிப்பிலும் களை கட்டும் ஒரு பாடல்.
இடுப்பிலும் இந்த தோளிலும் இவனை வளர்த்தவள் நானடி.
இந்த பாடலை ஹரிணி பாடியிருப்பார்.
ஜாதகம் ஓ ஜாதகம் அத பார்த்தவள் நானடி.
சிகாமணி ராமாமணி படத்தில் இடம்பெற்ற டைட்டில் சாங் தாய் குலமே எங்க தாய் குலமே.
குலமே தாய் குலமே குட்ட குட்ட
chandrabose இந்த பாடலை பாடியிருப்பார்.
குலமே கொட்டி போச்சு.
தலைமுடிதான் போங்க.
பாடலை கவிஞர் காமகோடியான் எழுதியிருப்பார்.
உங்க தயவுலதான் நாங்க வந்து பிறந்திருக்கோம்.
திரைப்படங்களில் chandrabose பாடிய கடைசி பாடல் இந்த பாடல்தான்.
வந்து பிறந்ததுக்கு இப்போ நொந்து கிடச்சிருக்கோம்.
சிகாமணி ராமாமணி படம் தான் chandrabose இசையமைத்த கடைசி திரைப்படம்.
தாய்க்குலமே கொட்டி போச்சு தலைமுடிதான்.
சிகாமணி ராமாமணி படத்திற்கு பிறகு chandrabose சின்னத்திரையில் வலம் வந்தார். சில நாடகங்களில் நடித்தார். அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு 30/9/2010 நம்மை விட்டு பிரிந்தார். அவர் தமிழில் இசையமைத்த திரைப்படங்கள் ஏறத்தாழ 75 படங்கள். அவற்றில் பெரும்பாலும் பல இனிமையான பாடல்களை chandrabose நமக்கு கொடுத்தார். அந்த பாடல்கள் என்றென்றும் chandraboseஐ நமக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.